வணக்கம், welcome to Thanjavur Samayal. வேர்க்கடலை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது செய்கிறதுக்கு நான் பச்சை கடலை எடுத்திருக்கேன். இதை உடச்சி எடுத்துக்கலாம். பச்சை கடலை இல்லைன்னா நீங்கள் காஞ்ச கடலையிலையும் அதை ஊற வச்சு செய்யலாம். ஒரே மெத்தடு தான். இது பச்சையாக இருக்குங்கிறதுனால ஊற வைக்காமல் வேக வச்சு செய்கிறேன். இப்போ எல்லாம் உடச்சி எடுத்தாச்சு. இதை கழுவிட்டு கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து 4 விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகட்டும். இப்போ இது வெந்துருச்சு. ஸ்டீம் ஃபுல்லாக போனதுக்கப்புறம் இதை திறந்து எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்திருக்கு, பார்க்கும்போதே தெரியுது. அப்படி இல்லைன்னா நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா வெந்துருச்சு. இந்த தண்ணியோடு அப்படியே இருக்கட்டும். குழம்பு வைக்கிறதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு 1/4 கப் தேங்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் வெங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் வேக வச்ச கடலை சேர்த்து இதை துருவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச தேங்காய் கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி மசாலாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் புளி சேர்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க புளி சேர்த்து வைக்கலாம். நான் இன்றைக்கி புளி சேர்க்காமல் வைக்கிறேன். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை, 4-5 பல் பூண்டு, 10லேருந்து 12 சின்ன வெங்காயம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட 3 தக்காளி சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நான் புளி சேர்க்காததுனால தக்காளி அதிகமாக சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு முருங்கைக்காய், ஒரு கத்திரிக்காய். நீங்கள் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போடாமலும் வெறும் கடலை மட்டுமே சேர்த்தும் வைக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக போடுறேன். இப்போ வேக வச்ச கடலையை அந்த தண்ணியோட, குழம்புக்கு எந்த அளவுக்கு கடலை தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்தா போதும். 1 கப் அளவு சேர்த்துருக்கேன். கரைச்ச மசாலாவை அதோடு சேர்த்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு குழம்ப நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் வேகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுக்கலாம். இப்படியே மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா, அல்லது குக்கர் மூடி வச்சிங்கன்னா ஒரு விசில் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் மூடி வச்சுருக்கேன். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இதை தாளித்து எடுத்துக்கலாம். குழம்பு ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ இதை தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு 2 டீஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கருவடம். கருவடம் போட்டதுக்கப்புறம் அனலை நல்லா குறைச்சிட்டு அதில் இருக்க கடுகு வெந்தயம்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து இதை குழம்புல சேர்த்து கலந்துடலாம். அவ்வளவுதான், சுவையான வேர்க்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.